Welcome to Vanga Rusikalam. இன்னைக்கு ஸ்பெஷலான MushroomBiryani பண்ண போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் 250 gram sliced mushroom, 300 gram basmati rice வந்து 1/2 an hour ஊற வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, ஒரு லெமன், 3 பச்சை மிளகாய், 2 பெரிய தக்காளி வந்து சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தயிர், கரம் மசாலா, சில்லி பவுடர், நெய், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு. தாளிப்பதற்கு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, நட்சத்திர இது ஏலக்காய், கொத்தமல்லி, புதினா தேவையான அளவு. இப்போ பேன் காஞ்சிடுச்சு. எண்ணெய், நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிங்க. அப்போ தான் டேஸ்ட்டு, பிரியாணிக்கு டேஸ்ட்டு வரும். உருகிடுச்சு. பிரிஞ்சி இலை, பட்டை, நட்சத்திர சோம்பு, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த மாதிரி சமயத்தில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க. நெக்ஸ்ட்டு தக்காளியை சேர்த்துருங்க. நெக்ஸ்ட்டு சில்லி பவுடர் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிங்க. நான் ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். மசாலா 1.5 டீஸ்பூன். நெக்ஸ்ட்டு தயிர் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் வந்து கீணாமல் போட்டுங்க. அப்போ தான் காரம் பிரியாணியில் ஏறாது, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மஷ்ரூமு இது நெருப்பு தணல் இல்லாமல் இந்த பிரியாணி பண்ணுறோம். நல்லா டேஸ்ட்டாக வரும். செஞ்சு பாருங்கள் இதே மெத்தடில். நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி வந்து பாதி எடுத்து வச்சுங்க. கொத்தமல்லி புதினாவை தம் போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம். பாதி மட்டும் இதில் யூஸ் பண்ணுங்க. லெமன் பாதி பிழிஞ்சு விட்டுடலாம்.
இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. ஏன்னா மஷ்ரூமே தண்ணி விடும், அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு காரம் வந்து அவங்கவுங்க தேவையான அளவு வந்து சேர்த்துங்க, டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இது இந்த கிரேவி ரெடி ஆகிற சமயத்தில் வந்து நம்ம பாஸ்மதி ரைஸை வந்து ரெடி பண்ணலாம். கொதிச்சிக்கிட்டு இருக்கட்டும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. சாதம் ரெடி பண்ணலாம். அதில் 2 கிராம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை சேர்த்துங்க. பாஸ்மதி ரைஸு, நெய், உப்பு லைட்டாக ஆட் பண்ணிங்க. இப்போ கிரேவியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான கலரில் கிரேவி ரெடியாக இருக்குது. கொதி கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ தம் போடலாம். இப்போ நெருப்பு தணல் இல்லாமல் தம் போட போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிரேவியை கொஞ்சமாக ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் லேயருக்கு இருக்குன்னா கருவேப்பிலை, இது புதினா கொத்தமல்லியை வந்து சேர்த்துடலாம். சமமாக அப்படியே பரப்பி விடுங்க. இப்போ லாஸ்ட்டாக என்ன இது ஆயிலில் ஃப்ரை பண்ண நல்லா வந்து முறுமுறுப்பான வெங்காயத்தையும் முந்திரியும் ஆட் பண்ணுங்க. இப்போ அலுமினியம் ஃபாயில் வந்து சுற்றி வச்சுருக்கேன். அலுமினியம் ஃபாயில் இல்லாதவங்க வந்து ஈரமான ஈரத்துணியை அந்த பாத்திரத்தை அந்த மாதிரி சுற்றி வச்சுங்க. இப்போ தம் பண்ணலாம். தண்ணி வந்து கொதிச்சிட்டு இருக்கு. தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருக்கணும்னு தேவையில்ல, மிதமான சூட்டில் அப்படியே உள்ளார வைங்க அந்த குண்டானை. இப்போ பிரியாணி இது வந்து பாத்திரத்தில் வந்து மூடி வச்சிடலாம். சிம்லேயே வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வந்து இல்லைன்னு 20 மினிட்ஸ் வைங்க. இப்போ தம் பண்ணுறதுக்கு வெயிட்டான பாத்திரத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதை எடுத்திருக்கேன். பாருங்கள், கிரேவியோட நல்லா சாதமும் மிக்ஸ் ஆகி சூப்பராக வாசனையாக இருக்குது. பாருங்கள், இப்போ பொல பொலன்னு சூப்பராக MushroomBiryani ரெடியாக இருக்குது.